இன்னும் 2 விக்கெட் விழுந்தா தான் ஒரு பேட்டிங் இறங்க முடியும். எதுக்கு பேடு கட்டியிருக்காருன்னு தெரியல, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஃபர்ஸ்ட் ஸ்பெல் போட்டோம்ல, நல்லா bowling போட்டோம்.
சொல்லு.
ஓப்பனிங் இவர் தான் சூப்பராக ஆனாப்ல. ஹாய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேட்ச் விளாட வந்திருக்கோம். மேட்ச் லைவ் போயிட்டுருக்கு. சரி, நம்ம விளையாடுறத அப்படியே ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிரவுண்டு பக்கத்தில் பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்றத. 3xல ஜூம் போடுறேன், அதனால் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும். காலையில் ஃபுல் டியூவு செம்மையாக இருந்துச்சுங்க மேட்ச். ஆனால் நீங்கள் நினைக்கலாம் என்னடா இவன் வெளில இருந்து பேசிக்கிட்டு இருக்கானேன்னு. 4 ஓவர் போட்டிருக்கேன், அதனால் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த ரெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் நான் விளையாடலைன்னா நீங்கள் நினைக்கக்கூடாது. 32 வார்த்தை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்பெல் எப்படி போட்டேன்? இது எடிட்டில் தூக்கிடுவேன். பொய் சொல்கிறாருங்க, நல்லா தான் bowling போட்டேன். மறுபடியும் உள்ளே வந்துட்டேன். இதுக்கப்புறம் ஆட்டம் தெறிக்க போகுது. யாரை மாற்றி விட்றான்னா மணி நானே.
தெரிக்க ஆல்ரெடி விட்டோம்.
Is the Rocky
129.
A few minutes later.
ஏகப்பட்டது என்னவென்றால் 30 ஓவர் முடிஞ்சிருக்கு. எத்தனை ரன் அடிச்சிருக்கோம்? இல்லை, அவங்க அடிச்சிருக்காங்க 220.
220.
4 ஓவருக்கு எத்தனை ரன் கொடுத்தீங்க?
35.
35.
35 தான் ப்ரோ. 8.7 தான்.
ஈசான் ப்ரோ வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு 3 விக்கெட் எடுத்து பெஸ்ட் பவுலர் அவார்டு வாங்க போறாரு. bowling நல்லா போட்டதுனால அன்எக்ஸ்பெக்டடா பேட்ஸ்மேன் அவுட் ஆயிட்டாங்க.
அவரோட பிளானே இப்போ என்னன்னா, அடுத்த பேட்டிங் பண்ணி ஒரு 50 ரன் அடிச்சுட்டாலும்
விட மாட்டேன், நான் விட மாட்டேன். நான் வந்து அதை நான் ஒரு 50 ரன் அடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
Very good. 2 விக்கெட்டா?
so வந்து இப்போ செகண்ட் ஹாஃப் போயிட்டு இருக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு 100 150 ரன்னுக்குள்ளே சுருட்டலான்னு, ஆனால் போயிருக்கிறது 212.
220.
220 அடிச்சிருவோமா?
அடிச்சிடும்.
ஓகே, பார்க்கலாம். Let's see. எங்கள் அணியின் ஓப்பன் பேட்ஸ்மேன் 2 பேரும் இறங்கிட்டாங்க. ஹெல்மெட்லாம் எதுக்கு அப்படின்னு. நாங்கள் என்ன ப்ரோ, நல்லா விளையாண்டுட்டு வாங்க bro, all the best bro. எங்கள் டீம் விளையாட ஆரம்பிச்சதுலேருந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஓவரில் 6 போயிருக்கு. என்ன அடி! எங்களுக்காக உணவை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் மணியனன் மற்றும் ஈசன் ப்ரோ கேப்டன் அவர்களுக்கு எங்க பின்னாடி நன்றி நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.
எங்களது சோறு தான் முக்கியம், சோறு தான் முக்கியம்.
மேட்ச் முக்கியமோ இல்ல, சோறு தான் முக்கியம்.
லாஸ்ட் 10 ஓவருக்கு 100 ரன்னா பரபரப்பாக போயிட்டு இருக்கு. Ashwin strike, super shot. சரி, Tamil Tamil, super super super. ஆடலாம் ஆடலாம், சூப்பராக ஆடுங்க, அப்படியே ஆடுங்க. நம்மளுடைய நம்பிக்கை நட்சத்திரம்.
நல்ல batting, super batting,
Super bro, super bro, great great knock. Almost 41. Congrats bro, வேற லெவல் வேற level.
super நல்ல பேட்டிங்.
Great great bro. Almost 41 runs 30 balls அடிச்சிருக்காப்ல. வேற லெவல் மேட்சுங்க. 7 ஓவருக்கு 70 ரன் அடித்தா மேட்ச் நாங்கள் வின் பண்ணிவிடுவோம். ஃபர்ஸ்ட் 5 ஓவர் 50 ரன்ஸு. இன்னும் 2 விக்கெட் விழுந்தால் தான் ஒரு பேட்டிங் இறங்க முடியும். எதுக்கு பேடு கட்டியிருக்காருன்னு தெரில, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இவராவது பரவாயில்ல, அடுத்த விக்கெட் நம்பி ஒரு 6 பேர் இருக்கோம்.
பேடே கட்டல.
நான் தான் இறங்க மாட்டேன் தெரியுமே. நான் இவர் ஏன் கட்டியிருக்காருங்கிற தெரில. மேட்ச் போயிட்டுருக்கு, நல்லா தான் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு சாதகமாக பிரச்சனை இல்லை, பார்க்கலாம். குரூசியல் சுச்சுவேஷனில் யாரை பேட்டிங் இறங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் டீமில் எல்லாருமே சேர்ந்து என்னையே இறக்குறாங்க. ஸோ அதனால் நான் பேட் கட்டிட்டேன்.
பேடு கட்டுறது காடை காட்டுறீங்க.
அடுத்து இருங்க, அடுத்த பேட்டிங் நான் தான், இவர் கிடையாது. இவரை வந்து வெயிட் பண்ண வைக்கிறோம். ஏ இரு இரு, 18+ கண்டக்ட் ஆக்கிறீங்க போலயே. ஸோ அடுத்த பேட்டிங் நான் தான்.
போரு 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 boundary batting bro, come on bro.
என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வா, வேற level bro.
இன்னும் ரெண்டு, இன்னும் ரெண்டு, அதே மாதிரி
Super super super. எப்படி ஜெயிச்சிருவோம் நாங்கள், நான் இறங்காத வரையும்.
ரெண்டு பால் இருக்குல்ல இந்த ஓவர்ல.
Great bro, great bro. 10 பாலுக்கு எத்தனை ரன் அடிக்கணும்?
9 ball 25.
9 ball 25 runs.
9 ball 25 to win. Batting batting Bipin bro.
Super super. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரு பால் இருக்கு.
இந்த ஒரு பால்ல ஏதாவது 4 6 போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சைடு மாறிடும்.
லாஸ்ட் பாலா?
29வது ஓவரோட லாஸ்ட் பால். 7 பாலுக்கு எத்தனை ரன் அடிக்கணும்?
23.
23. பிக் டாஸ்க், பார்ப்போம். ஷாட்டுமா.
6
Wow, what a six! Wow wow wow, great great great.
17 அடி 6 பாலுக்கு.
Super super bro, super bro. வேற லெவல் வேற லெவல்.
6 பாலுக்கு 17.
அவரோட இண்டிவிஜுவல் ஸ்கோர் என்ன?
91.
91ல இருக்காரு, not out 91ல. சூப்பர்.
அண்ணா 9 ரன் எடுக்கணும்.
வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
ஓ, அந்த ஒரு ரன் போட்டாங்க.
லாஸ்ட் ஓவர் 6 பாலுக்கு 24.
ப்ரோ 6 பால் 17 ப்ரோ.
6 பாலுக்கு 17. Sorry, commentary mistake. Shot. Six! The women great six! The great six women. Congrats, congrats. கலக்கு மேன் ப்ரோ. பவுலர் ஃபுல் பிரஷர்ல இருக்காரு ப்ரோ. கண்டிப்பா உள்ள தான் போடுவாப்ல.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
சொல்லு.
Come on come on Bipin bro.
ரெண்டு ஒயிட் வரும், யூஸ் பண்ணிக்கோ, வாங்கிக்கோ.
அவர் 100 அடிக்கணும்னா இந்த பால் சிங்கிள் அடி கொடுத்தாருன்னா 2 சிக்ஸ் அடிச்சு மேட்ச் வின் பண்ணி கொடுக்க சொல்லுங்க.
ஐயே.
4 balls 11 runs. Murugan on strike. No ball இல்லையா? என்ன கொடுக்கல? கொடுக்கலையே,
No பாலா?
கொடுக்கலையே, கொடுக்கல.
குடுக்குறாரு, லெகமே குடுக்குறாரு, லெகமே குடுக்குறாரு.
Come on, it's a free hit.
அவர் 10 ரன் செஞ்சுரிக்கு சொல்லுங்க.
Come on, come on, come on.
9 runs.
அதேதான் மேட்ச் வின் பண்றதுக்கு 9 ரன்ஸ் தான்.
9 அடினா மணி.
Mani bro,
9 தான் அடினா, 9 அடிச்சா செஞ்சுரி.
come on bro, come on.
4 பால் 4 பால் இருக்குது.
4 பால் இருக்கு. நோ பால் இல்ல இப்ப.
4 பால் இருக்கு.
4 பால் இருக்கு.
Free hit, Mani on strike.
மாறலாம்.
இன்னும் 9 ரன்ஸ் அடிச்சா century. Free hit.
அவரே பிடிச்சாதான் no ball நம்பர்.
Let's see what he does. Come on bro. Shot! 4 4 4. Lovely, lovely, lovely. 3 balls, 5 runs.
வாங்கிக்கோ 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 வாங்கிக்கோ.
Why? Lovely! 3 balls, 4 runs. Shot bro.
2 2 2 2 2 2 ஓடு ஓடு, நீ பேட்டிங் பேட்டிங்.
ஓடலாம், ரன் போங்க.
Running bro, running bro, Murugan bro.
Running bro. Nice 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 nice.
2 ball 2 run, 2 ball 2 run. 1 for draw, 2 for win.
Bro, செஞ்சுரிக்கு 2 runs தான்.
Good running, good running Murugan, good running.
Century ரெண்டே ரன் தான் ப்ரோ.
ஒரு 4 அடிச்சா 100.
ரெண்டு தானே.
ஒயிடுல ஒரு ரன்னு, 3 பாலுக்கு 5 இருக்கணும்.
சரி இருங்க, அடிச்சிருவாரு இப்ப பாருங்க.
ஒரு பால் ஒயிடு போச்சு.
வாங்க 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 வாங்க. போதும் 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 ப்ரோ. செஞ்சுரி மிஸ் ஆயிடுச்சு ப்ரோ.
ஒரு பால் ஒரு ரன், ஒரு பால் ஒரு ரன், ஒரு பால் ஒரு ரன்.
டிராவா bro? Nice batting bro. Super bro, super. 1 ball, we need 1 runs. Sundar on strike.
நீங்க போயிருக்கலாம் ஐயா.
Come on bro. வாங்க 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 வாங்க. Nice bro, nice bro.
Super super super.
எங்க இருந்த மேட்ச் எங்க வந்திருக்கு?
சூப்பரா டேய்.
நல்ல பேட்டிங் ப்ரோ, நல்ல பேட்டிங் ப்ரோ. Super bro. தல
என்ன பண்றது, நான் தான் மேட்சை வந்து வின் பண்ணி வைக்கணும்னு இருந்திருக்கேன்.
சரியானது. செம செம செம.
Super bro.
Nice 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 nice.
வேற லெவல் மேட்ச்.
அப்பாடா.
எஸ் எஸ் எஸ், அந்த 6 நான் தான் அடிச்சேன். ஐயா வின்னிங் ஷாட்.
என்ன மாதிரி சேஸ் இதெல்லாம்.
வீடியோ போயிட்டு இருக்கா? ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அப்படின்னா 224 ரன் சேஸ் பண்ணி வின் பண்ணிருக்கோம்.
இவர் போவாதனால தான் காப்பாத்தப்பட்டிருக்கு.
எஸ், நான் தான்
நான் சைக்கிளே காப்பாத்திருக்காங்க.
நல்ல நல்லது.
வேற லெவல் மேட்ச் ப்ரோ.
நீங்க தான் ப்ரோ வின்னிங் ஷாட். அந்த சிக்ஸ் தான் மேட்சை மாத்திச்சு.
பாத்தீங்க அப்படின்னா வேற லெவல் சேசிங்க. நாங்க ரெண்டு பேரும் தான், நானும் அஸ்வின் தான் ஃபர்ஸ்ட் ஸ்பெல் போட்டோம்.
ஆமா, நான் இங்க வெளிய இருந்து கை தட்டிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஸ்பெல்லு போட்டோம்.
ஃபர்ஸ்ட் ஸ்பெல் போட்டோம்ல, நல்லா bowling போட்டோம்.
ஆமா,
சொல்லு.
ஓப்பனிங் இவர் தான் சூப்பராக ஆடினாப்ல.
ஃபர்ஸ்ட் ஸ்பெல்லு ஓப்பனிங் பார்ட்னர்ஸ் bowling spell நாங்க தான்.
வேற லெவல் மேட்ச், நல்ல சேசிங்கு, நல்ல ஃபன் என்டர்டைன்மெண்ட்.
Great, great bro. Best performer award goes to Gautham. Great, congrats. Man of the match Manikandan. Silver screen star is the well knock bro. Great knock. Super, super bro, super bro. Great, great, great. ஓவராலாக மேட்ச் வேற லெவல், எல்லாம் ஜாலியாக போச்சு. ஓகே, எல்லாரும் என்ஜாய் பண்ணோம். எங்கள் டீம் ஜெயிச்சிருச்சு, நாங்கள் வின் பண்ணிட்டோம். Thank you, bye.